வணக்கம். இங்கே பாருங்கள், இந்த முனீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னா சென்னையில் கூவம் ஆத்தோரம் இருக்குது. ஆத்து முனீஸ்வரர்னு பேர். இங்கே வந்து அமாவாசை டைமில் பயங்கரமான கூட்டம் இருக்கும். இங்கே என்ன விசேஷம்னா கஷ்டத்தை எல்லாம் நீக்கிடுவார். அங்கே வந்து கால் வச்சாவே போதும், அதிர்ஷ்டம் வீட்டுக்கு வரும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானது. ஏன்னா இங்கே பாருங்கள், கூட்டம் அளவாயுது. இந்த இடத்துல தான் வந்து வைதேகி காத்திருந்தாள் படம் எடுத்தாங்க, கேப்டன் விஜயகாந்த் படம். அப்போ வந்து பல கோடி சம்பாரிச்சது அந்த படம். ஏன்னா அவ்வளோ அதிர்ஷ்டமான இடம் அது. ஏன்னா இந்த முனீஸ்வரர் கோயில் பாருங்கள், நைட்டு பாருங்கள் பன்னெண்டு மணி ஆனால் கூட கூட்டம், அவ்வளோ கூட்டம். ஏன்னா இங்கே வந்து சித்தர்கள், நிறைய சித்தர்கள் நடமாட்டம் உண்டு. இங்கே ஒரு கஷ்டமோ, ஒரு பேய் பிடிச்சாலோ, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு மாந்திரிகமோ அந்த மாதிரி இருந்தால் கூட எல்லாமே உடச்சி தகர்க்கக்கூடிய ஒரு இடம். இங்கே பாருங்கள், கூட்டம் தான் வெள்ளம் மாதிரி இருக்க கூட்டம். இங்கே வந்து நீங்களும் எல்லோரும் வந்து இங்கே வந்து காலை வைங்க. இது வந்து நமக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும். வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இடம் இது. யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த முனீஸ்வரர் கோயில் வந்துட்டு பயங்கரமாக ஒரு சக்தி வாய்ந்த முனீஸ்வரர் இவர். இதை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இங்கே நிறைய அதிர்ஷ்டங்கள் அதிசயங்களெல்லாம் நடந்து உண்டு. இங்கே நிறைய பேர் வந்து மொட்டை அடிப்பாங்க. வேண்டிட்டு மொட்டை அடித்தாங்கன்னா அந்த வேலை நடந்தே ஆகும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இது, நம்ம நினச்சது நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முனீஸ்வரர்னா முனீஸ்வரர் எல்லாருக்கும் தெரியும். ஈசனுக்கெல்லாம் ஈசன் முனீஸ்வரன் வாங்க, அது சிவனும் அவர் தான். ஏன்னு கேட்டால் அவருடைய அவதாரம் இருக்க ரொம்ப பயங்கர சக்தி வாய்ந்த அவதாரம். பாருங்கள், அவர் நம்மளை பார்வை பார்த்தாலே போதும், நாம் அந்த அப்படியே நம்ம உடம்புல ஏதாவது கெட்ட இது இருந்தால் கூட, நோய் நொடி இருந்தால் கூட போயிடும். அந்த மாதிரியான ஒரு கம்பீர தோற்றம். இங்கே பாருங்கள், நிறைய குழந்தைகள்லேருந்து குடும்பத்தோடு பாருங்கள், தார தாரையாக வராங்க பாருங்கள். எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடம் அது. நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே வந்து காலை வைங்க. எல்லோரும் வந்துட்டு எல்லாருமே நல்லா ஆகணும். இதுதான் எங்களுடைய விருப்பமே. என்ன இந்த வீடியோலாம் ஏன் பதிவு பண்ணுறோன்னா, எங்கெங்கே வந்து ஒரு நல்ல நமக்கு சக்தி வாய்ந்த இடங்கள்ல நல்லா ஆகணுன்ற ஒரு இடம் நாங்களும் போனோம். இந்த இடத்த பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு, ஏன்னா இது வந்து கண் எனக்கு தெரிஞ்சு கண்கூடி வந்துட்டு இந்த படம் வந்து வைதேகி காத்தால் எவ்வளோ கோடிக்கணக்காக இட்டாச்சு, என்ன மாதிரி ஓடின படம் தெரியுங்களா? எங்கே பார் பட்டி தொட்டியெல்லாம் ஓடின படம். அந்த அந்த படம் வந்துட்டு எவ்வளோ விசேஷமாக இருந்தது. ஏன்னா இவர் வந்து அதிர்ஷ்டமான ஒரு இப்போ முனீஸ்வரர், எதுக்கு புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
பட்டன் அழுத்துங்க, ஷேர்.